அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கும் இந்த புதிய ஆண்டில் உங்கள் வாழ்வில் மிகுந்த சந்தோஷமும் வளமும் பெற்று புதிய இலக்குகள், புதிய வாய்ப்புகள், புதிய வெற்றிகளுடன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோபகிருது ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி மார்கழி பதினாறு அன்று பஞ்சமி திதியில் மகம் நட்சத்திரத்தில் கௌளவம் கரணத்தினில் சித்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்றது. புத்தாண்டின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது குரு பகவான் மேசராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ராகு பகவான் மீனராசியிலும், சனி பகவான் கும்பராசியிலும், புதன், செவ்வாய், சூரியன் தனுசு ராசியிலும், சுக்கிரன் விருச்சிக ராசியிலும், சந்திரன் சிம்ம ராசியிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும் சஞ்சாரம் செய்கின்றனர். மே ஒன்றாம் தேதி குரு பகவான் மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரகதி அடைகின்றார். இதனால் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் யோகம் அடைவார்கள். ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை சனி பகவான் வக்ரகதி அடைந்து பின் நேர்கதி அடைகிறார். எதிலும் முன்னின்று செயல்படும் சிம்மராசி அன்பர்களே, உங்கள் கிரக நிலைகள் ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிஸ்தானத்தில் சந்திரன், குடும்பஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சுக்கிரன் புதன், புத்திரஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், களத்திரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குருவும் உள்ளனர். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசியையும், ஏழாம் பார்வையாக துலாம் ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக தனுசு ராசியையும் பார்வையிடுகிறார். சனி பகவான் மூன்றாம் பார்வையாக மேச ராசியையும், ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியையும், பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசியையும் பார்வையிடுகிறார். பிறக்கின்ற ஆங்கில வருட புத்தாண்டில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளின் அமைப்புக்கு ஏற்ப வாழ்க்கையில் இனி வரப்போகின்ற நாட்களில் ஏற்படும் சுபம் மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்வோம். வாக்குறுதிகளை அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படுவது நல்லது. பாதியில் நின்ற கட்டிடம் தொடர்பான பணிகளை நிறைவு செய்வீர்கள். குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். சிறு மற்றும் குறு தொழில் தொடர்பான கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆடம்பரமான சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. ஜாமீன் விஷயங்களில் பொறுமை வேண்டும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் மலரும். தாய்மாமன் வழியில் அனுசரித்து செல்லவும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். வெளியூர் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். தந்தை வழி தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கலை சார்ந்த தொழில்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும்.
நண்பர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். புதிய விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் கைகூடும். வீட்டின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நீண்ட தூர பயணங்களால் செலவு அதிகரிக்கும். எதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. ஆடம்பரமான பேச்சுக்களை தவிர்ப்பது தெளிவை ஏற்படுத்தும். சாதுரியமான செயல்பாடுகளின் மூலம் மதிப்பு மேம்படும். தடைப்பட்ட பணிகளை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் தொடர்பான செலவுகள் குறையும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். உடலின் தேவைக்கு ஏற்ப தண்ணீரை பருகவும். பொட்டாசியம் மற்றும் கால்சியம் மிகுந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளவும். பெண்களுக்கு புது விதமான இடங்களுக்கு சென்று வருவதற்கான சூழல் அமையும். பேச்சுகளில் நிதானமும் பொறுமையும் வேண்டும். பாக பிரிவினைகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் கிடைக்கும். நபர்களின் தன்மைகளை அறிந்து பழக்கம் கொள்ளவும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். புதிய முயற்சிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். தம்பதிகளுக்கு இடையே புரிதல் அதிகரிக்கும். மாணவர்கள். மாணவர்களுக்கு அடிப்படை கல்வியில் இருந்து வந்த குழப்பம் விலகும். பெரியோர்களின் ஆலோசனை மற்றும் ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும். குடியுரிமை சார்ந்த பிரச்சனைகள் குறையும். ஆராய்ச்சி கல்வியில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பது சார்ந்த எண்ணங்கள் சிலருக்கு கைகூடும். உயர்கல்வியில் எதிர் மதிப்பெண்களை பெறுவீர்கள். உத்தியோக பணிகளில் வரவுகள் மேம்படும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் நேரிடும். விவேகமான செயல்பாடுகள் நற்பெயரை ஏற்படுத்தி கொடுக்கும். அளவான பேச்சுக்கள் உங்கள் மீதான மதிப்பை மேம்படுத்தும். சக ஊழியர்களிடத்தில் பொறுமையை கையாளவும். மற்றவர்களுக்கு ஜாமீன் அளிப்பதை குறைத்துக் கொள்ளவும். பணிமாற்ற சிந்தனைகளில் ஆலோசனை பெற்று முடிவு எடுக்கவும். வியாபாரிகள் வியாபார பணிகளில் முன்னேற்றமான சூழல் அமையும். புதிய பயணங்களால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அரசு வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வதால் ஆதாயத்தை மேம்படுத்துவீர்கள். கூட்டாளிகளின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். தினசரி வர்த்தகத்தில் சூழ்நிலை அறிந்து முதலீடுகளை மேற்கொள்ளவும். அலங்காரம் மற்றும் மலர் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். கலைப்பொருட்கள் விற்பனையில் புதுமையான விஷயங்களை கையாண்டு மேன்மை அடைவீர்கள். கலை சார்ந்த துறைகளில் புதிய முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். சிறு தூர பயணங்களால் ஆதாயம் மேம்படும். நீண்ட தூர பயண வாய்ப்புகளும் சிலருக்கு கைகூடி வரும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பு குறையும். அதிகார பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகமும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். எதிர்பாலின மக்கள் விஷயங்களில் தலையிடாமல் இருக்கவும். கலை சார்ந்த துறைகளில் போட்டிகள் மேம்படும். அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளுக்கு தோற்றப்பொழிவில் மாற்றம் ஏற்படும். நுட்பமான சிந்தனைகளால் ஆதாயத்தை பெருக்கிக் கொள்வீர்கள். மறைமுகமான சில வருமானங்கள் மேம்படும். அவ்வப்போது சிறு சிறு வதந்திகளும் வழக்கு சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படும். தொண்டர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவது நல்ல மதிப்பையும் மரியாதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எதிலும் திருப்தி இல்லாத சூழ்நிலை ஏற்படும்.
செவ்வாய்க்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி துர்க்கையம்மனை வழிபாடு செய்து வர மனதளவில் இருந்து வந்த குழப்பமும் சஞ்சலமும் குறைந்து தெளிவு பிறக்கும்.
சிறப்பு பரிகாரங்கள். வருமானத்தை பெருக்குவதற்கு வருமானம் வந்ததும் அல்லது சம்பளம் வாங்கியதும் அந்த தொகையில் ஒரு சதவீதம் தொகையை தனியாக எடுத்து வைத்து விடுங்கள். அந்த பணத்தில் பாலால் செய்த இனிப்பு வகைகள், வாயில் போட்டாலே தித்திப்புடன் எளிதில் கரைந்து வாயிற்குள் போய்விடக்கூடிய இனிப்பு வகைகளை வாங்கி ஆதரவற்றோர், சாலையோர பணியாளர்கள், தூய்மை பணி செய்வோர், ஆதரவற்ற நிலையில் வறுமையில் வாடும் குழந்தைகள் மற்றும் தொழிலாளர்களுக்கு கொடுங்கள். மகிழ்ச்சியுடன் உங்கள் கைகளால் இனிப்புகளை கொடுங்கள். இப்படி செய்வதால் சனி சுக்கிர யோகம் உண்டாகும். இதனால் வருமானம் பெருகுவதுடன் கையில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். வருமானத்திற்கு தடையோ பஞ்சமோ வராது. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். இது தவிர மாத சம்பளம் வாங்கியதும் அல்லது கைக்கு வருமானம் வரும்போது ஒவ்வொரு மாதமும் முதல் செலவாக வீட்டிற்கு கல் உப்பு, ஊறுகாய் போன்றவற்றை வாங்கி வைக்கவும். கல்லுப்பு, ஊறுகாய் போன்றவை மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்று. இந்த பொருட்கள் வீட்டில் இருந்தால் மகாலட்சுமியின் அருள் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். எந்த காரணத்திற்காகவும் இந்த பொருட்களை தானமாகவோ கடனாகவோ கொடுக்கக்கூடாது. எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.